நட்புகளே வணக்கம். என்னென்னு சொன்னால், நீங்கள் கன பேர் கேட்குற, நீங்கள் என்னென்று நீங்கள் வெள்ளையாக இருக்கிறீங்க, என்னென்று நீங்கள் சைனிங்க, ஏதோ எல்லாம் கேட்பீங்க. அப்போ அதுக்கு நான் ஒரே ஒரு விட தான் சொல்லலாம். என்னென்னு சொன்னால், நான் படிக்கிற கா அதாவது படிப்பிக்கிற காலத்திலேயே ஒரு கொலோன் அடிக்க தெரியாது, ஒரு க்ரீம் பூச தெரியாது. அந்த காலம் இவ இல்லை தான் என்றாலும் இரு இருக்கைக்கே நாங்கள் பூச இல்லை. பிறகு பிறகு பிள்ளைகளின் பொறுப்பெல்லாம் தீர்ந்து பிள்ளைகளின் கடமைகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் லதாங்கி ஃபேர் அண்ட் லவ்லியே பாவிக்க தொடங்கினது. மற்றது ஐப்ரோ, முந்தைய ஐடெக்ஸில் ஒரு விருப்பம், ஐப்ரோ கண்ணன் சின்னம் தானே, ஐப்ரோ பூசுகிற விருப்பம். ஆனால் நான் ஐப்ரோ மட்டும் பூசுவேன். ஃபேர் அண்ட் லவ்லியெல்லாம் அந்த காலம் பாவிச்சது இல்லை. ஆனால் பிறகு பிறகு பிள்ளைகளின் பொறுப்பெல்லாம் நீங்கிட்டது. ஓகே, இனி நான் கொஞ்சம் எனக்கா வாழணுமென்று சொல்லி பிறகு ஃபேர் அண்ட் லவ்லி ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போடுவேன். சும்மா டெய்லி எல்லாம் இல்லை, எங்கேயாவது ஃபங்க்ஷன், ஸ்கூலுக்கும் போட மாட்டேன், சரியா? ஃபங்க்ஷனுக்கு போடுவேன். அப்போ உங்களுக்கு என்னென்னா என்னென்று வெள்ளையாக வந்ததுக்கு உண்மையாக எனக்கு பப்பாயா சோப் போட்டாலே எனக்கு முகம் இப்படி காட்டும். ஃபேர் அண்ட் லவ்லி பூசினாலும் ஓகே, இதை விட எல்லாம் க்ரீம் பூசணுமெண்டு இல்லை. ஆனால் அந்த இந்தியாவில் உங்களுக்கு சொன்னான், எங்கட காசுக்கு இல்லாமல் ரெண்டாயிரத்து ஐநூறு முடிஞ்சது. இல்லை, இந்தியன் காசுக்கு ரெண்டாயிரத்து ஐநூறு முடிஞ்சது. அப்போ எங்கட காசுக்கு பத்தாயிரம். யாராவது இந்த க்ரீமை வாங்குங்கோ வாங்குங்கோ, இவ்வளத்தையும் எனக்கு லாபம் வேண்டாம், கொள்விலையில் வாங்குங்கோ வாங்குங்கோண்டு கடை கடையாக ஏறி ஆக்கள் ஆக்களாக கேட்டினா ஒருத்தருமே வாங்கலை, சரியா? ஒருத்தருமே வாங்கலை. நான் சொல்ல இது இப்படி ப்ராடக்ட் இங்கே இல்லை, அப்படி இப்படி யூஸ் பண்ண இல்லைன்றெல்லாம் சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, பரவாயில்லை. ஆனால் என்னோட கூட வந்தவா, அந்த மட்டக்களப்பவா என்னோட வந்தவா, அவள் இப்படியெல்லாம் பூசி கீசி தான் வெளிக்கிடுவா. அப்போ வெளிக்கிட்டால் அவள் போய் எங்கே போகிறோமோ அங்கேருந்து வெறும் மட்டும் அவள் அப்படியே இருப்பாள். நான் வந்து நூலாகி வேர்த்து விறுவிறுத்து வருவேனேண்டா ஒன்றுமே யூஸ் பண்ணாமல், சரியா? அப்போ அதால் யோசித்தேன், சரி நானே யூஸ் பண்ணுவேன், இனி என்ன செய்கிற, வெஜ்ஜு டேட் எக்ஸ்பயர் ஆகிறத விட யூஸ் பண்ணுவேன். அதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கேட்குறாங்க கன பேர், என்ன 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 என்னதை எங்களுக்கு நீங்கள் காட்ட இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த பதிவு. பாருங்க, முதல்ல என்ன செய்யணுமெண்டா, இதில் ரெண்டு மூன்று விஷயம் இருக்குது, சரியா? அந்த எல்லா விஷயத்தையும் செய்தால் தான் எங்களுக்கு அப்படி வரும், சரியா? அப்போ முதல்ல என்ன செய்யணுமெண்டா, ஃபேர் அண்ட் லவ்லி எடுத்து பூசணுமா, சரியோ? ஃபேர் அண்ட் லவ்லி எடுத்து பூசணும். நான் கணக்கு பூச மாட்டேன்னு பாருங்க, ஒரு சொட்டு தான் எடுப்பேன். ரெண்டா கச சிக்கனம் தான் இல்லை தாங்கி. அப்போ பாருங்க, சும்மா சொட்டு தான் பூச போகிறேன், கணக்கவே பூச கணக்க பூசினா நீ ஏன் தானே காசுகள் ம் சிக்கனம் சிக்கனம்னு சொல்லி போட்டு இப்படி பூசையில் என்ன வந்து பவுடரே சொல்கிறேன் நான் தானே, பவுடர் ரெண்டு தரம் பூசுகிறேன் இல்லை. சோப்பெல்லாம் தேயாது, நான் சோப் போட்டு குளித்தா தேயாது, சோப் கனகாலம் பாவிப்பேன். சரியா, அப்படித்தான் நான். சரி, இது ஃபேர் அண்ட் லவ்லி பூசியாச்சு ரெண்டு வையுங்க, ஒரு சொட்டு தான் எடுத்து பூசினது. அதுக்கு பிறகு என்ன செய்யணுமெண்டா, இப்படி ஒரு க்ரீம் இருக்குது. சரியா, இப்படி ஒரு க்ரீம், இப்படி ஒரு க்ரீம். இது நான் வாங்குங்கன்னு சொல்ல இல்லை, இது இப்படித்தான் நான் யூஸ் பண்ணி நான் அந்த அதுக்கான பாக்ஸை பார்த்தீங்களேண்டா, இதுதான் அந்த பாக்ஸ். சரியா, இதுதான் அந்த பாக்ஸ். அப்போ அதுக்கு என்ன இங்கே இருக்குது பாருங்க. ரைட், இங்கே இப்படி ஒரு களி தான், ஒரு கொஞ்சம் தான். அதில் சொட்டு எடுப்பேன், கணக்காகவும் எடுக்கேன். சரியா, முடியுது அது. நான் இப்போ கொஞ்சம் யூஸ் பண்ண தொடங்கிட்டேன்னு இல்லை, அப்போ கொஞ்சம் முடியுது. நான் இப்போ கணக்கை போட மாட்டேன். இப்போ சும்மா பெருசாக ஒரு இடம் போக இல்லை, ஒரு இடத்துக்கு தான் போகிறேன். சாய்பாபா கனகாலம் சாய்ராமன் இருக்கா கும்பிடணும். சாய்ராமுக்காண்டி வியாழ நிலை விரதம் இருக்கிறேன், அல்லது விரதமே இருக்க மாட்டேன். வியாழ நிலை விரதம். அப்போ சாய்ராமுக்கு ஒரு புதுசாக உங்கள் க மூத்த விநாயகரடியில் ஒன்று இருக்கான், எப்போடக்கம் இருக்கான், நான் போக இல்லை, இனி போகலாமென்று யோசிக்கிறேன் இன்றைக்கு. அதால் சரி இப்படியே இருக்கா வலிக்கிடுவோம். சரியா, இது நிறைய போ கொஞ்சம் எடுக்கத்தான் வேணும். நான் எனக்கு கசவேரம் தானே, என்ன சிக்கனம் தானே, அப்போ ஒரு சொட்டு தான் எடுத்துருக்குறேன். சரியா, இதுதான் இந்த இது. அப்புறம் அடுத்த கட்டம் என்னென்னு சொன்னால், இப்படி ஒன்று இருக்குது. சரியா, இப்படி ஒரு மஞ்சள் களி. இதுவும் நான் இது கொஞ்சம் இந்த டான்ஸ் ஆக்கள் மாதிரி இருக்கும், பூசி விட்டா மஞ்சள் மாதிரி. நான் பெருசாக பூச இல்லை, உங்களுக்கு காட்டுறக்காண்டி. அது அங்கே போயிட்டு சரி கீழே போட்டுது மூடி, பரவாயில்லை. சரி, இது கையால் செய்கிற இல்லை வாரன், சாரி, இங்கால இங்கால ஒன்று இருக்குது டச் பண்ணுறது. சரியா, ஐயோ ஐயோ கூடிக்கிட்டு தெரியும். இதால் டச் பண்ணுறது. சரியா, இப்படியெல்லாம் லதாங்கி வினைக்கிறதில்ல உங்களுக்கு காட்டுவாமன்ட்டு என்னடா கேட்குறாங்க, என்ன மிஸ் நீங்கள் இப்படி வெள்ளையாக வரீங்கன்னு. நான் பூசுறதும் இல்லை, எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு அதுவும் ஒரு சொட்டு சொட்டு சும்மா எடுத்துகிட்டு போடுவேன். இதை இதுக்கெல்லாம் டைமும் இல்லை, இதுக்கு தேவையும் இல்லை. என்னத்துக்கு ஆடை அணிகலன் ஆடம்பரங்களை ஆண்டவன் விரும்புவதில்லைன்னு பாட்டு இருக்கு. என்ன ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவர். எங்கேப்பா இன்னொண்ட கண், ஆ இன்னொன்று இது எல்லாரும் யூஸ் பண்ணுறது தானே தெரியும். பிங்க் பவுடர்ன்னு சொல்லுவாங்க. அது சாதா சும்மாவே யூஸ் பண்ணுறவ. இதை நாலாவதாக போடணும். அப்போ முதல் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறோம், பிறகு அந்த ஒரு சின்ன க்ரீம் இதை காட்டினேன். சரியா, ஃபேர் அண்ட் லவ்லி பூசுகிறோம். எல்லாம் விழுது.
நேரம் பூசு. இப்போ முதல் ஃபேர் அண்ட் லவ்லி பூசுகிறோம், பிறகு இது பூசுகிறோம், பிறகு இது பூசி டச் டச் பண்ணுறோம், பிறகு இது நாலு கட்டம் இருக்குது. சரியா? நாலு கட்டமாக பூசுகிறேன். சரியா? மேட்டம் தெரியுதா? எல்லாம் பூசின அப்புறம் சொட்டு சொட்டு தான் எடுத்து நான் பெருசாக மேட்டம் வராது. என்னென்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தது. மேட்டம் வராது என்றாலும் இருக்கு, மேட்டம் இருக்குன்னு யோசிக்கிறேன். சரி, இது இது மூணா நாலாவது. சரியா? சரியா? First Fair and Lovely, second இது, தேர்டு இப்படி ஒன்று பூசி போட்டு டச் பண்ணுறது, ஃபோர்த் இது பிரிங். சரியா? இதெல்லாம் முடிய பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக். நான் லிப்ஸ்டிக் அடிக்கிற இல்லை, இப்போ சும்மா காட்டுறேன். வளமையாயே சொண்டு லிப்ஸ்டிக் நிறம் மாதிரி தான் அது இருக்குது. அதால் கொண்டு அதால் அப்போ இதுதான் லிப்ஸ்டிக். பகுடி என்னென்னா இந்த லிப்ஸ்டிக் இந்தியாவிலேயே நானூற்றி சொச்சம், நானூற்றி தொண்ணூறுரூவாவோ ஏதோ. இப்போ நானூற்றி தொண்ணூறுரூவாண்டா இதுண்ட எங்கட விலை ரெண்டாயிரம் என்ன கடைசி ஒரு ஆயிரத்தி எழுநூற்றம்பது வைங்களேன். அப்போ இதெல்லாம் லதாங்கிக்கு பூச கட்டுமா? அதால் நான் பெருசாக பூசுகிறேன் இல்லை. என்னென்னா பூசினா மற்றவை யூஸ் பண்ணலாம், கையால் எடுத்து யூஸ் பண்ணுறேன். ஏனெண்டா யாரும் பாவிப்பாங்க தானே. ம் சரியா? அந்த லிப்ஸ்டிக்கே பார்த்தீங்களா தரமன்றது தெரியுது. இங்கே உள்ள மாதிரி டாக் இல்லை, அளவை அடிச்சுட்டு போகலாம். இதுதான் லதாங்கின்ற பொட்டு மொண்டு வச்சுட்டால் ஓகே. பொட்டு இங்கே பொட்டு பொட்டு உள்ளதான் எடுக்கணும், இது வழியே இல்லை பொட்டு. நான் இது வைக்கலாம், ஆனால் இது வைக்க பொட்டு வச்சு விடலாம். ஆனால் உங்கள் வேர்க்க இது சிந்த பாக்கும், அதால் வேர்க்கிறதுக்கு இது சூட்டாகாது. என்றாலும் அதாவது பொட்டு முக்கியம்தானே. ம் பொட்டு முக்கியமில்ல. Okay, thank you. ஐ ஐப்ரோவும் அடிக்க இல்லை. ஓகே, இவ்வளோதான். இந்த க்ரீம் எங்கட காசுக்கு ஒம்பதாயிரத்து சொச்சம் இவ்வளவு விஷயம், பத்தாயிரம் வந்து வைங்கள் எங்கட காசு. அதால் காசை பார்த்தா அழகுபடுத்தல, அழகுபடுத்த விரும்பினா காசை பார்க்கக்கூடாது. ஆனால் எனக்கு அது தேவையும் இல்லை. ஆனால் தேவையில்லாமல் எனக்கு பத்தாயிரம் லொஸ்ட் தான், இது லொஸ்ட் தான். எனக்கு இது அத்தியாவசியம் இல்லை. ஓகே, என்ன செய்கிற வந்து எடுத்தாச்சு, யூஸ் பண்ணுறேன். இப்படி கணக்கு கணக்கு அத்தியாவசியம் இல்லாமல் இருக்குது. சரியா? Okay friends, thank you.